இல்ல இது நேரே கொள்ளும் என்னடா கொள்ள பத்து பருக்கு பவர்ஷம் அதுக்கு வருது இல்ல இதுக்கு அப்புறம் ஒரே பர்வியான பகல் யுவச்சா ஜி சாட்டில லைட்லாம் மாருதகன் தான் லெட்டி தி லாஸ்ட் டைம் யூ டேக் டு டேட் அண்ட் ஒன் நோ பை போட் ஆப் பெரிய காம் എന്റെ സുഹൃത്തെ ഞാൻ ഡെയിലി വൈകുന്നേരത്തെ ഏഴ് മണിക്ക് ജോലി കഴിഞ്ഞ എന്റെ വീട്ടില് വരുമ്പോ എനിക്ക് ഒരു ഗ്ലാസ് ചായ ആകാരം എന്തിനും മനസ്സമാധാനം പോലെ തന്നെ എന്റെ ഭാര്യ കാരണം കാരണം കുറച്ച് പെണ്ണുങ്ങൾ ബന്ധുക്കളാണോ ബന്ധുക്കളെ இதுவரை <muchas>

என்னது என்னது நான் ஜொலி தொண்டற பைசா ஏ மே எடுத்து குடிச்சேனா ஏங்கில் ஓடகாந்து கிடக்கு ரெண்டு ವರ್ಷ கழையும் போது டைவர்ஸ் நடந்து புள்ளை இருக்கு பெங்காலி analogy எது சுகடா രാവിലെ 5 மணிக்கு

ಇವರು ಕೇಟೋ ಇವ್ರ ಕೇಟ

இது குண்டகளுக்கு வேண்டியுள்ள வடிக்கெட்ட